எங்கே பார்த்தாலும் உணவுகளை வீணடிக்கிறாங்க. நம்ம தினந்தோறும் கண்கூடாக பார்க்குறோம். குப்பை தொட்டிகளில் மீதி இருக்கிற உணவுகளை குப்பை தொட்டியில் போடுறாங்க. அந்த உணவை, மீதி இருக்கிற உணவை ஏழை எளியவங்களுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் கொடுக்க முன் வர மாட்றாங்க. தயவு செஞ்சு உங்களோட வீட்டு கல்யாணத்திலோ இல்லது வேறு எந்த விதமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அதில் இருக்கிற உணவை தயவு செஞ்சு ஏழை எளியவங்களுக்கும் ஆதரவற்றோர்களுக்கும் ரோடோரத்தில் இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு தயவு செஞ்சு அந்த உணவுகளை கொடுங்க. தயவு செஞ்சு என்றைக்குமே உணவுகளை வீணடிக்காதீங்க. பணம் இன்றைக்கி வரும், நாளைக்கு போகுங்க. ஆனால் ஒருவரோட பசி என்பது ரோடோரத்துலேயும் ஆதரவற்றோர்களும் ஒரு வேளை உணவுக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ஒரு சில பேர் வாய் விட்டு கேட்க முடியாத அளவிலெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்மளால் முடிந்த அளவு ஒரு வேளை உணவாவது வாங்கி கொடுங்க. அந்த உணவை அவங்க வாங்கி சாப்பிட்றப்போ அதை விட அவங்க சந்தோஷம் வேறு எதுவும் இல்லைங்க. என்றைக்குமே உணவுகளை தயவு செஞ்சு வீணடிக்காதீங்க.